ஹலோ மக்களே, வணக்கம். இது நான் உங்கள் அர்ச்சனா. நம்ம Archana Captures ஃபேமிலி. கண்டிப்பாக இந்த வாய்ஸ் கேட்டு ரொம்ப நாளாக இருக்கும். என்னடா பேச்சு ஒரு மாதிரி இருக்குது, வீடியோ ஒரு மாதிரி இருக்குன்னு பார்க்காதீங்க. இப்போ நம்ம பேபி ஃபங்க்ஷனுக்காக போயிட்டுருக்கோம். எங்கள் பாப்பாவுக்கு தான் ஃபர்ஸ்ட் மொட்டை அடிக்கிறதுக்காக நம்ம ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கோம் குலதெய்வ கோயில் நோக்கி. ஸோ அந்த வீடியோ தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் அத்தை மாமா வீட்டுக்காரர் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் அவங்க பாப்பாவோட அத்தை மாமா ஃபேமிலியோட ஒரு நாங்களே ஃபங்க்ஷன் முடிச்சுக்கிற மாதிரி நாங்கள் கிளம்பிட்டு இருக்கோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் பாப்பா ஹாய் சொல்கிறோம். நம்ம குலதெய்வ கோயில் நோக்கி வந்துட்டோம். இதுதான் நம்ம குலதெய்வ கோவில், கருவலூர் பெரிய குறும்பபாளையம் கவைகாளியம்மன் கோவில்னு சொல்லுவாங்க. நம்ம வந்திருக்கோம். இங்கே ரெண்டு அம்மன் கோவில் இருக்கும், தொட்டச்சி அம்மன், கவைகாளியம்மன்னு சொல்லிட்டு. இங்கே தான் எங்கள் பாப்பாவுக்கு மொட்டை அடிக்கலான்னு சொல்லி நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி 11th மந்தில் கூட்டிகிட்டு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா அவள் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா அவங்க சித்தி கூட, குட்டி சித்தி, லிட்டில் சித்தி. ஆக்சுவலாக அரேஞ்ச்மெண்ட்ஸ் ரெடி ஆகிட்டு இருக்கு. பாப்பா மொட்டை அடிக்கிறதுக்கு எல்லா பூவெல்லாம் வச்சு அழகு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாப்பாவுக்கு மொட்டை அடிக்க போகிறோம்ல, அவளும் ரெடி ஆகிட்டா. ஆக்சுவலாக என்னடா கூட்டமாக சேர்ந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு ஜாலியாக இருக்கா. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அழுகையோ அழுகை. ஃபங்க்ஷனை முடிச்சிட்டு வரக்குள்ள நாங்கள் பட்ட பாடு இருக்கே, ஒரே அழுகை. நான் கொஞ்சம் தூரமாக தள்ளியே நின்று என்னால் பக்கத்தில் இருந்து பார்க்க முடியல. அவ அழுத அழுகை ஒரு மாதிரி எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் இந்த ஹாப்பி மூமெண்ட்டை அப்படியே நாங்கள் கேப்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே எங்கள் மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. குழந்தை வந்து ரொம்ப ஆடுறான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ட்ரிம்மர் வச்சு மேலோட்டமாக ஹேர்ஸ் எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் ப்ரொசீஜர் படி அவர் பிளேடு அதில் யூஸ் பண்ணி அவங்க ப்ரொசீஜர் படி ஹேர் வந்து ரிமூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ட்ரிம் பண்ணதுக்கப்புறம் எங்கள் குட்டிமா இப்படி தான் இருந்தா. அவளுக்கு வந்து நாங்கள் ஆக்சுவலாக வாடாமல் அசையாமல் இருக்கணும்னு சொல்லி கையில் ஃபோனு, அவளுக்கு பிடிச்ச மாதிரியான கவர் பூ அது இதுன்னு ஏதாவது கொடுத்து நாங்களும் ட்ரை பண்ணோம் அவள் ஆடாமல் அசையாமல் இருக்கணும்னு சொல்லி. அவர் எப்படி இருந்தாலும் ஆடுனா அழுதா, ஃபர்ஸ்ட் மொட்டை இல்லை அப்படியே ஆரம்பிச்சிட்டாங்க. பட் அவளை தான் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டமாக இருந்தது. ரெண்டு தடவை நாங்கள் தட்டி அழுகையெல்லாம் நிப்பாட்டி ஃபங்க்ஷனை அப்படியே கான்சென்ட்ரேட்டாக எடுத்துகிட்டு போகிறக்குள்ள ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எப்படியோ எந்த காயங்கள் எல்லாமும் எதுவும் இல்லாமல் நல்லபடியாக மொட்டையும் நாங்கள் அழகாக போட்டு கொடுத்துட்டாரு. நாங்கள் அப்படி குளிச்சு ரெடியாகி அழுகையெல்லாம் நிப்பாட்டி விளையாட்டு காட்டுறதுக்கு கோயிலுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்துட்டோம். அப்படியே நாங்கள் பூஜை ஸ்டார்ட் பண்ண வேண்டிய டைம் வந்துருச்சு. அவங்க டேடி கிட்ட இருந்துட்டு போஸ்ட் கொடுக்குறாங்க பாருங்க. மேடம் சந்தனம்லாம் பூசி ரெடி ஆயிட்டாங்க. நம்ம விநாயகர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். பூஜை ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் நம்ம குலதெய்வ கோயிலில் இருக்கக்கூடிய விநாயகர். அவருக்கு நாங்கள் முதல்ல பூஜை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் குலதெய்வத்தை நோக்கி போக ஆரம்பிக்கலான்னு பாப்பா வேண்டுதல் அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டா.
நாங்கள் பூஜையெல்லாம் முடித்து சாமியெல்லாம் கும்பிட்டு கோவிலெல்லாம் சுற்றி வந்துட்டு அபிஷேக பூஜை வச்சுருந்தோம். அப்புறம் பிரசாதம்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மண் நிறைவாக பிரார்த்தனையை நிவர்த்தி பண்ணிட்டு அடுத்ததாக நாங்கள் வந்து கோவிலேருந்து வெளியே வந்துட்டு ஓகே நம்ம போகிற வழியிலேயே ஒரு சின்ன பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு போகிற மாதிரி பிளான் பண்ணிட்டோம். ஸோ நாங்கள் வர வழியிலேயே எங்களோட மினி பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அப்படி நாங்கள் வீட்டுக்கு திரும்பிட்டோம். அவ்வளோதான், இந்த டே சூப்பர்பாக முடிஞ்சுது. அவ்வளோதான், எங்கள் ஃபர்ஸ்ட் மொட்டை மூமெண்ட் கேப்சர் பண்ணிட்டோம். பாய்.
பாய் சொல்றா, பாய்.